ஹீலோ விஜய் டிவி, கலைஞர்களிடம் சாதி பார்க்கலாமா? விளாசிய நாஞ்சில் விஜயன். நியூஸ் 10 தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். விஜய் டிவியில் காமெடி நிகழ்ச்சி மூலம் பிரபலமானவர் நாஞ்சில் விஜயன். அந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து சிரிச்சா போச்சு, அது இது எது, கலக்கப்போவது யாரு போன்ற காமெடி நிகழ்ச்சியில் பங்கேற்று ரசிகர்களை சிரிக்க வைத்து பிரபலமானார். எந்த கதாபாத்திரமாக இருந்தாலும் அதில் நடித்து ரசிகர்களை வயிறு வலிக்க சிரிக்க வைத்து விடுவார். தற்போது நாஞ்சில் விஜயன் விஜய் டிவி மீது ஒரு குற்றச்சாட்டை கூறி அதை தனது இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டுள்ளார். நாஞ்சில் விஜயன் தனது கைப்பட எழுதிய அந்த கடிதத்தில், ஹலோ மிஸ்டர் விஜய் டிவி சமூக வலைதள அட்மின், நான் கடந்த 15 வருடமாக விஜய் தொலைக்காட்சிகளில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் நடித்து வருகிறேன். யாரும் போடாத தயங்கக்கூடிய பெண் வேடத்தையும் நான் துணிச்சலாக போட்டு மக்களை மகிழ்வித்துக் கொண்டிருக்கிறேன். நம் விஜய் தொலைக்காட்சியில் பணிபுரியக்கூடிய சில கலைஞர்களுக்கு கடந்த வாரம் பிறந்த நாள் வாழ்த்துக்களை நம்முடைய விஜய் தொலைக்காட்சி சமூக வலைதளத்தின் மூலமாக தெரிவித்தீர்கள். அதில் எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துகளும் கூட. ஆனால் என்னுடைய பிறந்த நாள் கடந்த வாரம்தான் சென்றது. ஆனால் எனக்கு ஒரு வாழ்த்து நீங்கள் கூறவில்லை. அது ஏன் மறந்து விட்டீர்களா, இல்லை வேண்டாம் என்று ஒதுக்கிவிட்டீர்களா? அந்த காலத்தில் ஒருவர் செய்யும் தொழிலை வைத்து உயர்ந்த உயர் ஜாதி, கீழ் ஜாதி என்று பிரித்தார்கள். இப்பொழுது நீங்கள் செய்வது கிட்டத்தட்ட அது போலத்தான் இருக்கிறது. தொலைக்காட்சியில் உச்ச புகழ்பெற்ற கலைஞர்களை உயர் ஜாதியாகவும், என்னை போல ஒரு அங்கீகாரம் கிடைக்காதா என போராடி கொண்டிருக்கும் கலைஞர்களை கீழ் ஜாதியாகவும் நீங்கள் பார்க்கிறீர்களோ என்ற வருத்தம் எனக்கு இருக்கிறது. மேலும் இந்த நிகழ்வு விஜய் தொலைக்காட்சியில் பணிபுரியக்கூடிய அதிகாரிகளுக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். ஏனென்றால் இப்படிப்பட்ட முடிவுகளை விஜய் டிவி சமூக வலைதளத்தில் பார்க்கக்கூடிய அட்மின் தான் முடிவு செய்வார்கள். மற்ற அதிகாரிகளுக்கும் தெரிய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பதிவு. இது எல்லாம் ஒரு விஷயமா என்று கடந்து போ நாஞ்சில் விஜயன் என்று சொல்பவர்களுக்கு நான் ஒன்று சொல்லிக் கொள்கிறேன். இப்படித்தான் பல வருடங்களில் நாம் உரிமைகளை நாம் பெற மறுக்கிறோம். நம் உரிமையை நாம் தான் கேட்டு வாங்க வேண்டும் என நாஞ்சில் விஜயன் அதில் பதிவிட்டுள்ளார். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் 10 தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.